கிள்ளான் லிட்டில் இந்தியாவில் உற்சாக தீபாவளி வாக்கபவுட், நூருல் இசா சிறப்பு வருகை. பிரிக்ஃபீல்ட்ஸ் பகுதியில் உணவக குளத்தில் கால் தடுக்கி விழுந்த மாது, உரிய நடவடிக்கை இல்லாமல் அதிருப்தி. தேசிய முன்னணியில் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ள மாசிசா மாயிகாவுடன் இரண்டு மூன்று முறை சந்திப்பு நடத்திய ஜாஹிட் ஹமிடி. சுங்கை பூலோ நாடாளுமன்ற தொகுதியில் மடானி கூட்டுறவு தீபாவளி சிறப்பு விற்பனை, ஐம்பது விழுக்காடு கழிவு விலைச் சலுகை. கியூமிக் நைட் சிக்ஸ் பாயிண்ட் ஓ மாபெரும் ஒன்று கூடலுக்கு மலாயா பல்கலைக்கழக இந்திய பட்டதாரிகளுக்கு அழைப்பு.
மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் மேம்பாட்டிற்காக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஐம்பதாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்க உள்ளதாக இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ அறிவித்துள்ளார். சனிக்கிழமை ஜலான் ஈப்போவில் உள்ள உணவகத்தில் நடைபெற்ற மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தீபாவளி விருந்து நிகழ்ச்சியில் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ அதனை கூறினார். அதே சமயத்தில் தமது அமைச்சின் சார்பாக இருபத்தி ஐயாயிரம் ரிங்கிட் வழங்குவதாகவும் கோபிந்த் சிங் டியோ அறிவித்தார். தமிழ் ஊடகங்கள் மலேசிய சமூகத்தின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கும் முக்கிய குரலாக உள்ளன. தமிழ் ஊடகங்களும் மற்ற மொழி ஊடகங்களுடன் இணைந்து மலேசிய சமூகத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்தும் வகையில் செயல்படுகின்றன. அரசாங்கம் எல்லா மொழி ஊடகங்களின் வளர்ச்சிக்கும் சமமான ஆதரவு அளிக்கும் என்றும் கோபிந்த் சிங் டியோ உறுதியளித்தார். இந்நிலையில் இவ்வாண்டு தீபாவளி விருந்தை சிறப்பாக நடத்த உதவி வழங்கிய இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ மற்றும் ஆதரவு அளித்த அனைவருக்கும் மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
கிள்ளான் லிட்டில் இந்தியா பகுதியில் வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற்ற தீபாவளி வாக்கபாட் நிகழ்ச்சியில் வணிகர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பண்டிகை குதூகலத்தை பகிர்ந்தனர். பி கே ஆர் துணைத் தலைவர் நூருல் இசா அன்வார், கிள்ளான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ, செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் மற்றும் பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன் ஆகியோர் சிறப்பு வருகை புரிந்தனர். இவர்களை கிள்ளான் லிட்டில் இந்தியா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சார்ல்ஸ் அன்புடன் வரவேற்றார். சுமார் எட்டு முக்கிய கடைகளை உட்படுத்திய இந்த வாக்கபாட் நிகழ்ச்சியில் பிரமுகர்கள் வணிகர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பல கடைகளில் மாலை பொன்னாடை அணிவித்து பிரமுகர்கள் சிறப்பிக்கப்பட்டனர்.
பலர் நூருல் ஈசாவுடன் புகைப்படம் எடுக்க ஆர்வம் காட்டினர். சிலர் விலைவாசி உயர்வு, புற்றுநோய் சிகிச்சை மற்றும் வெளிநாட்டு வணிகர்களால் உண்டாகும் போட்டி போன்ற பிரச்சினைகள் குறித்து கவலை தெரிவித்தனர். இது போன்ற நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நடத்தப்படுவது பன்முக கலாச்சார சிறப்பாகும் என நூருல் ஈசா குறிப்பிட்டார். இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஐம்பது தீபாவளி பரிசு கூடைகள் உள்ளூர் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டதுடன் இனிதே நிறைவடைந்தது. பண்டிகை காலத்திற்கு முன்னதாக ஒருமைப்பாடு, அன்பு மற்றும் நம்பிக்கை என்ற செய்தியை இந்த நிகழ்ச்சி பறைசாற்றியது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
தேசிய முன்னணியில் மசீச மற்றும் மஇகாவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் கூட்டணித் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாயிட் அமிடி இரு கட்சிகளையும் கடந்த வாரம் இரண்டிலிருந்து மூன்று தடவை சந்தித்து பேசியுள்ளார். அதன்போது அண்மைய நிலவரங்களை தாம் கேட்டறிந்ததாக அவர் கூறினார். மஇகாவை பெர்சாத்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருப்பதாக அதன்போது தெரிவிக்கப்பட்டதாக கூறிய துணை பிரதமர், யாரும் யாரையும் சந்திக்கலாம், ஆனால் முடிவு என வரும்போது தேசிய முன்னணி உச்சமன்றத்திடம் தெரிவிக்க வேண்டும் என கூறினார். தமது தரப்பு நடத்திய ஆய்வில் தேசிய முன்னணியை விட்டு வெளியேறுவதில் அந்த இரு கட்சிகளின் தொண்டர்களுக்கும் விருப்பம் இல்லை என்றே தெரிய வந்துள்ளது. ஆக சில தலைவர்களின் பேச்சு தொண்டர்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கவில்லை என பெயர் குறிப்பிடாமல் ஜாஹித் தெரிவித்தார். ஒற்றுமை அரசாங்கம் அமைந்த போது அமைச்சரவையில் இடம்பெறப்போவதில்லை என முடிவு எடுத்ததே அந்த இரு கட்சிகள்தான். இப்போது திடீரென பதவி கேட்டால் எப்படி? அடுத்த தேர்தல் வரை அவர்கள் காத்திருக்க வேண்டும் என ஜாஹித் குறிப்பிட்டார். மனஸ்தாபம் இருப்பதாக கூறப்பட்டாலும் தேசிய முன்னணி உச்சமன்ற கூட்டங்கள் மற்றும் கூட்டணி நிகழ்ச்சிகளில் அவ்விரு கட்சிகளும் பங்கேற்கின்றன. தேசிய முன்னணியில் மசீசாவும் மஇகாவும் அம்னோவின் நீண்டகால பங்காளிகள் என வர்ணித்த ஜாஹித் அது தனித்தன்மை மிக்க உறவு என்றார். தேசிய முன்னணியில் மசீச, மஇகா இரு கட்சிகளுக்கும் உரிய மரியாதை கிடப்பதில்லை என சில ஆண்டுகளாகவே புகைச்சல் உள்ளது. இந்நிலையில் இவ்வாண்டு இறுதியில் நடைபெறும் பொது பேரவைகளில் தத்தம் எதிர்காலம் குறித்து அவை முடிவெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வரவிருக்கும் தீபாவளி திருநாளை முன்னிட்டு சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தொகுதி மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் கிடைக்க செய்யும் நோக்கில் MADANI Deepavali சிறப்பு விற்பனையை ஏற்பாடு செய்தார். ஜே எம் கே யூ எனப்படும் அந்த மடானி கூட்டுறவு மற்றும் தொழில் முனைவோர் விற்பனை கோத்தா டமான்சாரா செஷன் ஏழு பல்நோக்கு மண்டபத்தில் நடைபெற்றது. இத்திட்டத்தின் மூலம் மக்கள் அதிகபட்சம் ஐம்பது விழுக்காடு தள்ளுபடி விலையில் பொருட்களை வாங்க முடிந்தது. இது மலேசியாவில் வழங்கப்பட்ட மிக உயர்ந்த விலை தள்ளுபடியாகும். இந்த மலிவு விற்பனை ஒவ்வொரு விழா காலத்தின் போதும் சுங்கைபூலோ தொகுதியில் விடாமல் நடைபெறுகிறது. கோத்தா டமான்சாரா மற்றும் பயா ஜெராஸ் ஆகிய இடங்களில் அது நடத்தப்படுகிறது. மக்களின் வாழ்க்கை செலவை குறைக்க, குறிப்பாக தீபாவளி ஏற்பாடுகளில் இருக்கும் இந்திய சமூகத்திற்கு உதவும் நோக்கில் இம்முறை அது நடத்தப்பட்டதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சருமான ரமணன் தெரிவித்தார். மடானி கொள்கைக்கு ஏற்ப மக்கள் நேரடியாக பயனடைய வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம் என்றும், இதுவே மக்களுக்கான பொருளாதாரம் என்றும் ரமணன் கூறினார். இந்நிகழ்ச்சியில் எஸ் கே எம் எனப்படும் மலேசிய கூட்டுறவு ஆணையம் வழங்கிய உணவு கூடைகளையும் தேவைப்படும் இந்திய குடும்பங்களுக்கு ரமணன் எடுத்து வழங்கினார். இதுவரை நடைபெற்ற J M K U Aidilfitri மற்றும் J M K U Hari Koperasi Negara உள்ளிட்ட ஏழு தொடர் நிகழ்ச்சிகளின் மூலம் ரமணனின் தனிப்பட்ட நிதி உதவி இரண்டு லட்சத்து ஐந்தாயிரத்தை கடந்துள்ளது. அரசாங்கம், அரசு நிறுவனங்கள் மற்றும் மக்களுக்கிடையிலான இதுபோன்ற அணுக்கமான ஒத்துழைப்பின் மூலம் சுங்கைபூலோ தொகுதி மடானி திட்டத்தின் கீழ் சிறந்த சமூக பொருளாதார வளர்ச்சி மாதிரியாக மாறும் என்னும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
Perak Global Mega Deepavali Expo ஒன்பதிலிருந்து பத்தொன்பது அக்டோபர் வரை பதினோரு நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம் ஏயான் பிக் ஃபாலின் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க நூறுக்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலின் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
அண்மையில் கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸில் அமைந்துள்ள புதிய உணவக வளாகம் அருகே அலங்கார குளத்தில் கால் தடுக்கி விழுந்த மாது ஒருவருக்கு காலில் முறிவு மற்றும் இடது காது கிழிந்து முகத்திலும் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்நிலையில் தனக்கேற்பட்ட இந்த நிலைக்கு யார் பொறுப்பேற்பது, இனிவரும் காலங்களில் வேறு எவருக்கும் இதே போன்ற பாதிப்பு வராமல் இருக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என அவர் வினவியுள்ளார். சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம் என்ற நல்ல எண்ணத்தில் ஒவ்வொரு தரப்பையும் முறையாக அணுகி முயற்சி செய்தார். ஆனால் போன இடத்தில் எல்லாம் அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது.
இந்த அடிபட்டு முதல்ல என் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் வந்து அடிபட்டு வலி ஒன்று, அப்புறம் நடக்கிறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்னோடய சொந்த வேலைகளே வந்து என்னால் கவனிக்க முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிற நேரத்தில் நான் வந்து என்னுடைய வேலைகளையும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தேன். நான் விழுந்த மறுநாள் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கணவர் வந்து அந்த பில்டிங் மேனேஜ்மெண்ட் கிட்ட போய் பேசியிருந்தார். அப்போ அவங்க சொன்னாங்க, சரி உங்களுக்கு என்னென்னலாம் இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு எங்களுக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாம் எழுதி அவங்களுக்கு அனுப்பிவிட்ருந்தோம். அப்போ அவங்களுக்கு ரிப்ளை வந்து என்ன அனுப்பியிருந்தாங்கனாக்கா, உங்களுடைய கவனக்குறைவுனால தான் நீங்கள் விழுந்துட்டீங்க, எங்கள் தரப்புலேருந்து எந்த ஒரு எங்களோட மிஸ்டேக் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த சென்ட்ரல் ஸ்வீட் மேனேஜ்மெண்ட் பில்டிங்க்கும் நாங்கள் ஒரு கடிதம் அனுப்பியிருந்தோம். பிறகு எம்ஆர்சிபி லேண்ட் கார்ப்பரேஷனுக்கும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். இப்போ எம்ஆர்சிபியில் வந்து என்ன அவங்க வந்து ரிப்ளை கொடுத்துருந்தாங்கனாக்கா, அவங்க அந்த கட்டிடத்தை வந்து கட்டும் பொழுது கட்டுறதுக்கு டிபிகேஎல் வந்து அப்ரூவல் கொடுத்து தான் நாங்கள் அந்த பில்டிங்கை கட்டணும். அப்போ இந்த மாதிரி ஒரு குளம் கட்டுறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து அனுமதி கிடச்சி தான் நாங்கள் இதை கட்டியிருக்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கு என் அந்த அந்த குளத்தை சுற்றி எந்த ஒரு பாதுகாப்பு அம்சத்துக்கு எதுவும் இது வைக்க தேவையில்ல, சைனேஜ் வைக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்படி ரிப்ளை பண்ணவும் நான் என்ன செஞ்சேன், டிபிகேலுக்கு ஒரு அடுவான் போட்டிருந்தேன், பெங்காடுவான் அவாமில் வந்து போட்டிருந்தேன். அப்போ அதில் வந்து போட்டு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பதிலும் வந்து டிபிகேலேருந்து கிடைக்கல. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, இவ்வளோ பேர் விழுவுற அந்த குளத்தை வந்து எப்படி டிபிகேஎல் வந்து அனுமதி கொடுத்தாங்க? இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு அம்சம் இல்லாமல் கட்டுறதுக்கு உண்மையிலேயே அனுமதி கொடுத்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. அப்போ நான் வந்து இந்த வெப்சைட்டில் பார்க்கும்போது நான் அவங்களுக்கு அந்த பங்காடுவான் அவாம் கொடுத்தது வந்து ஆறு செப்டம்பர். அப்போ அவங்க அந்த வெப்சைட்டில் நான் பார்க்கும்போது பதினேழு செப்டம்பர் வந்து டலம் சியாசத்தான்னு போட்டிருந்துச்சு. இப்போ இருபத்தஞ்சி செப்டம்பர் இயங்கத்தெல்லாம் டிஸ்லசாய்கான், அதாவது முடிவு பண்ணிட்டோம், அதுக்கு ஒரு தீர்வு கண்டுட்டோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் முப்பது செப்டம்பர் வந்து கேஸ் தலா டி துத்தோப் அப்படின்னு போட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இன்னுமே கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் சென்ட்ரல் ஸ்வீட் மேனேஜ்மெண்ட்கிட்ட, அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் கம்யூனிகேட் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாரத்தில் வந்து நாங்கள் உங்களுக்கு என்ன நடந்ததுன்ற தெரியப்படுத்துகிறோம். அப்படி இந்த வாரத்தில் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணலைன்னா நீங்கள் வந்து அடுத்த வாரம் எங்களுக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறதுக்கும் அந்த வெப்சைட்டில் இருக்கிறதுக்கும் முரண்பாடாக இருக்குது. அங்கே போட்டிருக்காங்க கேஸ் தலாடி துத்தோப்னு போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து ஏழு அக்டோபர் சொல்கிறாங்க, நாங்கள் இன்னுமே கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் எது தான் உண்மை அப்படின்னு எனக்கே தெரியல.
உணவகம், கட்டிட உரிமையாளர், வரைபடத்திற்கு அனுமதி கொடுத்த தரப்பு என சம்பந்தப்பட்ட எல்லோருடைய படி ஏறியவருக்கு அலைக்கழித்தல் தான் பதிலாக இருந்தது.
தங்கள் பக்கம் தவறில்லை என்பதை காட்டிக்கொள்வதிலேயே அத்தரப்புகள் முனைப்பு காட்டின. எனவே இனியும் பொறுத்து கொள்ள முடியாமல் வணக்கம் மலேசியா செய்தி ஊடகத்தின் உதவியை நாடியிருக்கின்றார் அவர். பாதிக்கப்பட்டவருக்கோ இனியும் அது போன்று நடக்கக்கூடாதே என்கிற கவலை. நடுத்தர வயதில் தனக்கே அங்கு குளம் இருந்தது தெரியவில்லை. குளம் இருப்பதற்கான எச்சரிக்கை பலகைகளும் அங்கில்லை. விசாரித்து பார்த்ததில் தன்னை போன்று இன்னும் சிலர் இப்படி விழுந்திருப்பதாக தகவல் கிடைத்திருப்பதாக கூறுகிறார் அவர். தமக்காவது காயத்தோடு முடிந்தது. இதே சூழ்நிலையை குழந்தைகளும் வயதானவர்களும் எதிர்கொண்டால் நிலைமை என்னாவது என அவர் வினவினார். எனவே தான் அனைவருக்கும் ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் பாடமாகவும் இருக்கட்டும் என்பதற்காக முதன்முறையாக இதனை சமூக ஊடக வெளிச்சத்துக்கு இவர் கொண்டு வந்துள்ளார். இந்நிலையில் ஏற்பட்ட காயங்களுக்கும் அதனால் தனக்கும் குடும்பத்தாருக்கும் ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் நியாயமான இழப்பீட்டையும் அவர் கேட்கிறார். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பது போல சம்பந்தப்பட்ட தரப்புகள் இழப்பீட்டுக்கு இணங்காமல் இழுத்தடிக்கும் பட்சத்தில் சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழியில்லை என்றும் அவர் கூறினார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலாயா பல்கலைக்கழக இந்திய பட்டதாரிகளை ஒன்றிணைக்கும் குடும்ப விழாவாக கியூமிக் நைட் சிக்ஸ் பாயிண்ட் ஓ மாபெரும் ஒன்று கூடல் விரைவில் நடைபெறவுள்ளது. நவம்பர் ஒன்றாம் தேதி சிலாங்கூர் சுபாங்கில் உள்ள பெர்சாடா பிளாஸ் பேங்க்வெட் ஹால் விருந்து மண்டபத்தில் மாலை நான்கு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை பல்வேறு அங்கங்களுடன் இந்த ரீயூனியன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறப்பை ஒளிரச் செய்து ஒற்றுமையை ஊக்குவிப்போம் என்பதே இவ்வாண்டின் கருப்பொருளாகும். மூத்தோராக இருந்தாலோ உற்சாகமுள்ள புதிய பட்டதாரியாக இருந்தாலோ இந்த இரவு நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கும் ஓர் இனிய சந்திப்பாகும் என கியூமிக் உதவித் தலைவர் சிவமணி ராஜகோபால் வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார்.
மலாய பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்கள், பட்டதாரிகள் ஒன்று கூடுவதற்காக நம்ம ஆறாவது தடவையாக குமிக் நைட் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ நம்ம வருகின்ற நவம்பர் ஒன்று நடத்த போகிறோம். இதில் பல்கலைக்கழகத்தில் மலாய பல்கலைக்கழகத்தில் குறிப்பாக படித்த முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடி பல விஷயங்கள் நமக்குள்ள ஒரு கலந்துரையாடல், பிறகு ஒரு சந்திக்கும் ஒரு தருணமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த நாட்டில் நம்ம இந்தியர்களாக மட் இந்தியர்களாக மட்டுமில்லை, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்காக என்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், எப்படி இந்த சமுதாயத்தை ஒரு நல்ல நிலை கொண்டு போகலான்ற ஒரு டிஸ்கஷனும், அதே நேரத்தில் நமக்குள்ளே ஒரு நெட்வொர்க்கிங், ஒரு நம்ம பட்டதாரிகள் அனைவரும் சேர்ந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம வந்து கூட போகிறோம்.
படிப்பு முடிந்ததும் இந்திய பட்டதாரிகளின் பங்களிப்பு பல்வேறு வகையில் தொடர்வது பெருமை அளிப்பதாக கியூமிக் ஆலோசகர் பேராசிரியர் டாக்டர் கே புண்ணியமூர்த்தி கூறினார்.
அது ஏன் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோன்னா, எல்லா மலையா பல்கலைக்கழக பட்டதாரிகளை ஒன்று கூடி திரளாக ஒரு வாய்ப்பு அளித்து அவங்களுக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் யார் யார் படித்து பட்ட பட்டம் பெற்றாங்களோ அங்கே கலந்து மீண்டும் அந்த உறவுகளுக்கு ஒரு புது உயிர் கொடுத்து மற்ற என்ன நம்ம சமுதாயத்துக்கு செய்யலான்னு ஒரு எண்ணத்தோடு தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியை நம்ம நடத்த ஒரு முக்கிய நோக்கம். இது ஒரு வாய்ப்பு. ஏன்னா இப்போ ஒரு இந்த காலகட்டத்தில் மற்றவங்களை சந்திக்க அவ்வளோ சிரமப்படுறோம், ஏன்னா வேலை மற்ற காரணத்தினால. ஆனால் இந்த நிகழ்ச்சி மூலம் பல நன்மைகளை பெறலாம், உறவுகளை திருப்பி நம்ம மீண்டும் அதை தொடரலாம்.
விரிவுரையாளர் டாக்டர் ஜெகலட்சுமி ஜீவரத்னமும் நிகழ்ச்சி ஏற்பாட்டை பாராட்டினார்.
ஸோ இந்த கியூமிக் இவெண்ட்டில் என்ன நடக்கும்னா, நம்ம வந்து சீனியர்ஸ் அண்ட் ஜூனியர்ஸ் வந்துட்டு ஒன்று கூடி நம்மளோட நெட்ஒர்க்கிங்கை வந்துட்டு பலப்படுத்தக்கூடிய ஒரு இடம் இது. ஸோ நான் வந்து தேர்ட் கியூமிக் த்ரீ பாயிண்ட் ஓலேருந்து வந்து நான் வந்து கலந்துக்கிட்டு வரேன். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு முறை நான் வரும்போதும் வந்துட்டு யாராவது அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் நியூ பீப்புளாவது வந்து நான் கண்டிப்பாக பார்த்துருவேன். நியூ பேட்ச்மேட்ஸ் ஓ நம்மளோட சீனியர்ஸ், அப்புறம் ஜூனியர்ஸ். ஸோ அது வந்து நம்மளை இன்னும் க்ளோஸாக கொண்டு வரக்கூடிய ஒரு தளம் அது. நெட்ஒர்க்கிங்கும் வந்துட்டு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம். ஸோ நம்ம சீனியர்ஸ் வந்துட்டு ஒரு சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸில் படித்தவங்களேருந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல படிக்கிற ஜூனியர்ஸ் வரைக்கும் ஒன்று சேர்ந்து ஏறக்குறைய ஒரு டூ ஹண்ட்ரட் இரநூறுலேருந்து ஒரு நானூறு பேர் டிபெண்டிங் ஆன் the space வந்து நம்ம வந்து ஒன்று கூடுற ஒரு இடம்.
இந்த இரவு வெறும் ஒன்று கூடல் அல்ல, மாறாக சமூகத்தை உயர்த்தி நிறுத்தும் ஒற்றுமை, பரிவு மற்றும் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தும் தருணமாகும். எனவே மலாயா பல்கலைக்கழக இந்திய பட்டதாரிகள் திரளாக இந்நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டுக் குழுவினர் அழைக்கின்றனர்.
Dreaming of a getaway? Make it real with M H Holidays. Every booking gives you up to thirty percent savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with M H Holidays.